வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இன்று இயற்கை யோகா மையம் எலும்பு மண்டலத்தை பற்றி கொஞ்சம் சிந்திக்க உள்ளது. எலும்பு மண்டலம் என்றால் என்ன? எலும்பு மண்டலமே நமது உடம்புல இல்லைன்னா நம்ம ஒரு அமீபா, பெரிய அமீபா மாதிரி தான் இருக்கும். ஒரு அதுக்கு வந்து உடல், கை, கால், தலை என்ற அமைப்பெல்லாம் இருக்காது. அப்போ இந்த உடலுக்கு உருவத்தை தரக்கூடிய ஒரு ஃப்ரேம் எதுன்னா எலும்பு மண்டலம் தான். இப்போ இந்த எலும்பு மண்டலத்தை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கின்றார்கள் விஞ்ஞானிகள். ஒன்று ஆக்சில், இன்னொன்று ஜாயின். இந்த அச்சு எலும்பு மண்டலம், இணைப்பு எலும்பு மண்டலம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இதில் நமக்கு இந்த அச்சு எலும்பு மண்டலம் மிக முக்கியமானது. இந்த நம்ம யோகா ஃபீல்டில் பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லூசனிங் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ஸ்தூல வியாயாமா, சூட்சம வியாயாமா அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அதில் அந்த சூட்சம வியாயாமான்றது என்னென்னா, இந்த கழுத்து இயக்கம், தோள்பட்டை இயக்கம், அப்புறம் இந்த இடுப்பு இயக்கம், தொடை இயக்கம், பாத இயக்கம், இந்த இயக்கத்துக்கெல்லாம் அந்த அச்சு எலும்பு மண்டலம் தான் செயல்படும். அதை வந்து அவங்க வந்து அந்த சான்ஸ்கிரிட் மொழியில் வந்து கிரிசக்தி வியாசகா கழுத்து இயக்கத்துக்கு, தோள்பட்டை இயக்கத்துக்கு கந்த சக்தி வியாசகா, இடுப்புக்கு கட்டி சக்தி வியாசகா, தோள்பட்டைக்கு கந்த சக்தி வியாசகா, தொடைப்பகுதிக்கு வந்து ஜங்க சக்தி வியாசகா, ஜானு சக்தி வியாசகா முழங்கால், அப்புறம் பாதசக்தி வியாசகா. இப்படி இந்த அச்சு மண்டலம் எலும்பு எலும்பில் இருக்கக்கூடிய ஆக்சியல் ஸ்கெலிட்டன் சிஸ்டம் மிகவும் பயன்படுகிறது. இன்னொன்று ஜாயின் சிஸ்டம், ஜாயின் இணைப்பு எலும்பு மண்டலம். இந்த எலும்பு மண்டலத்தில் நாம் மனசில் வச்சக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, எலும்பு மண்டலம் skeletal system is divided into two groups. One is joint, other one is axis. இந்த ஆக்சிஸ் சிஸ்டத்தில் தான் வந்து நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணக்கூடிய நிணநீர் மண்டலம் அமைஞ்சிருக்கிறது. அங்கேருந்து தான் நமக்கு இந்த லூக்கோசைட்டுன்னு கூட வெள்ளை அணுக்கள்லாம் உற்பத்தி பண்ணி தருகிறது. அதனால் அதுக்கு அப்பப்போ நம்ம அந்த இயக்கங்கள்லாம் கொடுக்கும்போது அந்த அந்த செல்கள்லாம் நல்லா உற்சாகமடைந்து உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி தந்து ஆரோக்கியத்தை நமக்கு வழங்குகிறது. இப்போ எலும்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய axial skeletal system is very important than the joint skeletal system. The joint skeletal system gives only the protection. இப்போ மூளைன்னா அதுக்கு வந்து அந்த ஸ்கல்ன்றக்கூடிய அந்த மண்டை ஓட்டு பகுதி மூளையை பாதுகாக்கிறது. இந்த மார்பு எலும்பு கூடு இந்த இதயம், நுரையீரல் இந்த பகுதிகளெல்லாம் பாதுகாக்கிறது. அந்த மாதிரி இந்த எலும்பு மண்டலத்தில் மிக முக்கியமானது axial skeletal and joint skeletal. அதுக்கப்புறம் அந்த எலும்பு மண்டலத்தில் நம்ம முக்கியமாக என்னென்னா அதனுடைய பயன்கள்னால் என்னென்னா அது வந்து ஒரு பாதுகாப்பை தருது. அதுக்கப்புறம் அந்த எலும்பு மஜ்ஜைகள் எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. எலும்பு மஜ்ஜையை தான் நமக்கு வந்து சமயத்தில் இந்த லூக்கோசைட்டினுடைய வெள்ளை அணுக்கள் எல்லாம் உற்பத்தி பண்ணி தரும். இப்படி எலும்பு மண்டலம் பாதுகாப்பாகவும் பயன் தரக்கூடிய வெள்ளை அணுக்களை உற்பத்தி பண்ணி தரக்கூடிய ஒரு பகுதியாகவும் மற்றும் அதில் கால்சியத்தையும் அதை உற்பத்தி பண்ணி தரும். இந்த எலும்பு மண்டலம் எப்படி செயல்படுதுன்னா ஒரு நெம்புகோல் முறையில் அது செயல்படுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நெம்புகோல்னா என்ன நமக்கு தெரியணும். நெம்புகோல்னா ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பாறை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொருளை கூட எளிதாக ஒரே ஒரு மனிதர் தள்ளிட முடியும். ஒரு பெரிய பாறை இருக்கு நம்ம முன்னாடி, அதை ஒருத்தர் தள்ள முடியாது. அதை வந்து ஒரு இந்த நெம்புகோல் சிஸ்டத்தில் ஒரு பெரிய பாறை எடுத்துட்டு, பாறைன்னா என்ன, கடப்பாறை. பாறை தெரியும் நமக்கு, நெக்கு விடா பாறைக்கு நெக்கு விடும்னு சொல்லுவாங்க. இந்த வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேழத்தில் பட்டுருகும் கோல் பஞ்சில் பாயாது, நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்தாணிக்கு நெக்கு விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து இந்த வன்மையை விட மென்மை தான் மேலானது என்ற கருத்து தான் அது. அதுதான் இனிய வார்த்தைகளை பேசணும், மென்மையாக இருக்கணும். மென்மை தானே சாதனை பண்ணியிருக்கு வள்ளல் பிரானே, மென்மை தானே. அப்போ அந்த பாறை இருக்குல்ல, அந்த பாறையை நகர்த்துறதுக்கு பாறையினுடைய அடியில் அந்த கடப்பாறையை வச்சுக்கிட்டு அந்த கடப்பாறையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இன்னும் ஒரு சின்ன ஒரு கல், உறுதியான கல், இன்னும் ஒரு சின்ன கருங்கல்லை வச்சு அந்த கடப்பாறையை கீழே அழுத்தினோம்னா இந்த பாறை அப்படியே உருண்டு முன்னே போயிடும். இப்போ குறைந்த சக்தி பெரிய பொருளை நகர்த்துறதுக்கு பயன்படும். அந்த மாதிரி தான் இந்த எலும்பு மண்டலம் பூரா செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நெம்புகோல் தத்துவத்தின் அடிப்படையில் இந்த எலும்பு மண்டலம் இயங்குகிறது. இவ்வளோதான் இதில் நம்ம எலும்பு மண்டலத்தை பொறுத்தவரையில் axial skeletal system, joint skeletal system, U வடிவ எலும்புன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஆயிட் எலும்பு இந்த தாடை பகுதியில் இருக்கிறது. இப்போ பிக்கஸ்ட் போன் என் தொடையில் இருக்குது. பாதுகாப்பை தரக்கூடிய எலும்பு கூடு இருக்குது. இதுதான் அதில் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டு விஷயத்தை என்ன செய்யணும்னா எலும்பு மஜ்ஜையெல்லாம் சேர்த்து வைக்கிது. அது வந்து அந்த லூக்கோசைட்டினுடைய வெள்ளை அணுக்களை உற்பத்தி பண்ணுது.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை விட நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா அது சம்மந்தப்பட்ட புத்தகங்களை வாங்கி படித்து எலும்பு மண்டலத்தை பற்றி மிக சிறப்பாக தெரிந்து வாழ்க்கையில் பயன்பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.